தேவசயனி ஏகாதசி மகாவிஷ்ணுவின் தெய்வீக உறக்கம் துவங்கும் நாளாக கருதப்படுகிறது. வழக்கமான ஏகாதசிகளில் விரதம் இருப்பது, வழிபாடு செய்வது, தானங்கள் அளிப்பது ஆகியவற்றுடன் சில முக்கியமான விஷயங்களையும் கடைபிடிக்க வேண்டும். இந்த புனிதமான நாளில் செய்ய வேண்டிய மற்றும் தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் குறித்து தெரிந்து கொள்வது அவசியம். இந்த ஆண்டு ஜூலை 6ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று தேவசயனி ஏகாதசி விரதம் அனுஷ்டிக்கப்படுகிறது. அன்றைய தினம் விஷ்ணு பகவான் யோக நித்திரையிலாழ்வார். இந்த புனிதமான நாளில் பகவான் விஷ்ணுவின் அருளை பெற சில விதிமுறைகளை பக்தர்கள் பின்பற்ற வேண்டும். தானம் செய்வது, மந்திரங்கள் ஜெபிப்பது, சில உணவுகளை தவிர்ப்பது போன்ற செயல்களை செய்ய வேண்டும். அதேபோல் சில செயல்களை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். தேவசயனி ஏகாதசியின் முக்கியத்துவம், செய்ய வேண்டியவை, செய்யக்கூடாதவை பற்றி தெரிந்து கொள்ளலாம். தேவசயனி ஏகாதசி என்பது இந்துக்களுக்கு முக்கியமான நாள். இது ஆஷாட மாதமான ஆனி மாத வளர்ப்பிறையின் 11வது நாளில் வருகிறது. இந்த நாள் துவங்கி அடுத்த 4 மாதங்களுக்கு திருமால் யோக நித்திரை எனப்படும் தெய்வீக உறக்கத்திற்கு செல்வதாகவும், இந்த 4 மாதங்களும் சிவபெருமானே காத்தல் புரிவதாகவும் புராணங்களில் சொல்லப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் எந்த சுப காரியங்களும் செய்யப்படுவதில்லை. தேவசயனி ஏகாதசியை ஆஷாட ஏகாதசி, பத்ம ஏகாதசி என்றும் அழைப்பார்கள். தேவர்களும் மகாவிஷ்ணுவுடன் இணைந்து உறங்க செல்வதால் இந்த நாட்களில் செய்யப்படும் யாகம், ஹோமம் போன்றவற்றின் அவில் பாகங்களை ஏற்பதற்கு தேவர்கள் வர மாட்டார்கள் என்பதாலேயே இந்த 4 மாதங்களும் சுப காரியங்களை நாம் நடத்துவது கிடையாது. பொதுவாக ஏகாதசி நாளில் பக்தர்கள் விரதம் இருந்து பெருமாளை வழிபடுவார்கள். இதனால் பாவங்கள் நீங்கி நன்மைகள் கிடைப்பதாகவும் பெருமாளின் அருளும் வாழ்க்கை முடிந்ததும் வைகுண்ட பதவியும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இதனால்தான் ஏகாதசி விரதம் புண்ணியம் தரும் விரதமாக கருதப்படுகிறது. விரதம் இருக்கும்போது சில விதிமுறைகளை பின்பற்ற வேண்டும். தேவசயனி ஏகாதசியில் செய்ய வேண்டியதும் தவிர்க்க வேண்டியதும். தேவசயனி ஏகாதசியன்று அரிசி, பருப்பு, அசைவம், வெங்காயம் போன்ற தானியங்கள் மற்றும் தமசீக உணவுகளை உண்ணக்கூடாது. பழங்களை மட்டும் சாப்பிடலாம். இது உடலையும் மனதையும் சுத்தப்படுத்தி ஆன்மீக வளர்ச்சிக்கு உதவும். அதிகமாக தூங்கக்கூடாது. இந்த நாள் பக்திக்கும் ஆன்மீக பயிற்சிக்கும் ஏற்றது. வழிபாடு, தியானம் போன்ற புனிதமான செயல்களில் ஈடுபட வேண்டும். கோபம், எரிச்சல் போன்ற உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த வேண்டும். யாரையும் காயப்படுத்தும் வார்த்தைகளை பேசக்கூடாது. அமைதியான மனதுடன் அன்பான அணுகுமுறையுடன் இருக்க வேண்டும். பொய் சொல்லக்கூடாது. ஏமாற்றக்கூடாது. மற்றவர்களைப் பற்றி புறம் பேசக்கூடாது. உண்மையையும் நேர்மையையும் கடைபிடிக்க வேண்டும்.
தேவசயனி ஏகாதசி முதல் பிரபோதினி ஏகாதசி வரை விஷ்ணு பகவான் யோக நித்ராவில் இருப்பார். அதனால் எந்தவொரு நல்ல காரியத்தையும் செய்யக்கூடாது. தேவசயனி ஏகாதசியன்று நகம், முடி வெட்டுவதை தவிர்க்க வேண்டும். இது அசுபமாக கருதப்படுகிறது. ஆன்மீக வளர்ச்சியில் கவனம் செலுத்த வேண்டும். புதிய திட்டங்களை தொடங்கக்கூடாது. திருமணம், கிரகப்பிரவேசம் போன்ற சுப காரியங்களை செய்யக்கூடாது. பூஜை செய்யும் போது கருப்பு நிற ஆடைகளை அணியக்கூடாது. தூய்மையான ஆடைகளை அணிய வேண்டும். பெண்கள் தலைமுடியை கட்ட வேண்டும். இது மரியாதையையும் பக்தியையும் குறிக்கிறது. ஏழைகளுக்கு தானம் செய்வது நல்லது. பிராமணர்களுக்கும் ஏழைகளுக்கும் இனிப்பு, தானியங்கள், பழங்கள், ஆடைகள் போன்றவற்றை தானமாக வழங்கலாம். பால், தயிர் போன்ற பால் பொருட்களையும் தானம் செய்யலாம். இதனால் வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டங்கள் குறையும். விஷ்ணுவின் ஆசீர்வாதத்தை பெற பகவத்கீதை, பாகவதம், விஷ்ணு புராணம் போன்ற புனித நூல்களை படிக்க வேண்டும். விஷ்ணு சஹஸ்ரநாமம், ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் போன்ற மந்திரங்களை ஜெபிக்க வேண்டும்.